இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, யாக்கோபே, நான் உன்னை உருவாக்கினேன், இஸ்ரவேலே, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். யாக்கோபு என்றால் தேவனோடு கூட ராம் முழுவதும் போராடின ஒரு மனிதன், தேவனோடு கூட இருந்த ஒரு மனிதன் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவர் அவனுக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொன்னார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எலியா என்னும் தீர்க்கதரிசி இடிக்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவன் இடிக்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்ட பின்பு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொன்னார். ஒருவேளை நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் பலவிதமான காரியங்களிலே, தேவையற்ற காரியங்களிலே, அருவருப்புகளினாலே நிரம்பி இருக்குமே என்றால், அதை நான் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது, ஒரு நவமான புதிதான ஒரு இருதயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் நம்மீது பிரியமாயிருந்து நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நபர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் என்று அழைக்கிறவராக இருக்கிறார். இந்த கர்த்தருடைய ஜனங்கள், யாக்கோபின் சந்ததி இஸ்ரவேலர்கள், கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடே கூட இருப்பேன் என்று சொன்னார். கர்த்தருடைய ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தபோது சமுத்திரம் அவர்களுக்கு தடையாக காணப்பட்டது. அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கினான். கர்த்தர் மோசேயை பார்த்து, உன் கையில் இருக்கிற கோலினாலே சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொன்னார். தடையாய் காணப்பட்ட சமுத்திரத்தை ஆண்டவர் இரண்டாக பிரிந்து செல்லும்படியாய், ஜலங்கள் ஒரே இடத்திலே குவியும்படியாய் கட்டளை கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் வட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடே இருப்பேன் என்று சொன்னவர் கூடவே இருந்து அவர்களை அக்கறைப்படுத்தினார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதே வேளையிலே அவர்களை துரத்தி கொண்டு வந்த பார்வோன் சேனையை ஆண்டவர் சமுத்திரத்தின் நடுவிலே கவிழ்த்து போட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி இருந்தார், இன்று காண்கிற எகிப்தியனை நீ இனி காண்பதில்லை என்று சொன்னார். அப்படியே ஆண்டவர் பெரிய அதிசயத்தை செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே சிலர் போராடி கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நீ யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை. அது மாத்திரமல்ல, நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, வெள்ளம் போல் சத்துரு வருகின்ற பொழுது ஆவியானவர் சத்துருவுக்கு எதிராக கொடியேற்றுவார் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஆறுகள் புரண்டு வருவதை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது பலவிதமான சோதனைகள், பலவிதமான இக்கட்டுகள், வாழ்க்கையிலே காணப்படுகிற உபத்திரவங்கள் போன்ற காரியங்களை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் கர்த்தர் உன்னோடே கூட இருக்கின்ற பொழுது அவைகள் உன்னை மேற்கொள்ளுவதில்லை, அவைகள் உன்னை புரட்டி போடுவதில்லை. மாறாக ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உனக்கு ஒரு ஜெயமுள்ள அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஐயோ என் எதிராளி என்னை எப்பொழுதும் நிந்தித்துக் கொண்டிருக்கிறானே, சத்துரு தன் தலையை உயர்த்தி கொண்டே இருக்கிறானே என்று சொல்லி நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சத்துருவின் தலையை நசுக்கி போட வல்லமை உடையவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை வெள்ளம் போல சத்துரு வரலாம், ஆனால் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது. தானியேலின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 3ஆம் அதிகாரத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்களை அதிகரிக்கப்பட்ட அக்னி ஜுவாலையிலே தூக்கி போடுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர்கள் ராஜாவை பார்த்து, நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்குவதில்லை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்ற விசுவாசம் அறிக்கை, நம்பிக்கை அறிக்கை. அவர்கள் கர்த்தரை நம்பி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்த அந்த நிலைமையிலே அவர்களை தூக்கி போடுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, 3 நபரை அல்லவா தூக்கி போட்டோம், 4 நபர்கள் விடுதலையோடு கூட உலாவிக் கொண்டு வருகிறார்களே, 4ஆம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறதே என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சூளை போன்ற எரிக்கிற ஒரு பிரச்சனைகள் அல்லது அக்கினியில் நடப்பது போல ஒரு காரியம், அது மாத்திரமல்ல, முட்களின் மீது நின்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ அக்கினியில் நடக்கும் போதும் நீ வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது, உனக்கு எதிராய் காணப்படுகிற எல்லா ஏவல்களையும் பில்லி சூனியங்களையும் ஆண்டவர் சுட்டெரிக்க வல்லமையுடையவராக காணப்படுகிறார். ஐயோ, என்னுடைய குடும்பம் தலையெடுக்க முடியவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி போயிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சூளைகள் போன்ற பிரச்சனைகள் அல்லது அக்கினி பொறி மேலே பறப்பது போல மனுஷன் வருஷம் மறுபடிக்க பிறந்திருக்கிறான் என்ற வசனத்தின்படி அக்கினி உன் மேலே படுகிறது போல உள்ள பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் உன்னை மீட்க போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் பயங்களை நீக்கி போட, இயேசு கிறிஸ்து உங்கள் பலவீனங்களை நீக்கி போட, இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நெருக்கப்படுகிறாயோ, இடுக்கண்களுக்குள் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறாயோ, கவலைப்படாதே. ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவர் உனக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா காரியத்தையும் மடங்கடிக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார்.
ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உன் சத்தத்தின் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உனக்குள்ளே விசாலத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, பயப்படாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கரம் உன்னை தாங்கும். நீ உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக்கொள். ஆண்டவரையே நோக்கி பார், இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார், அப்பொழுது பிழைப்பாய். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பலவிதமான சோதனைகளுக்குள்ளும் பாடுகளுக்குள்ளும் உபத்திரவங்களுக்குள்ளும் கிடக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் அப்படிப்பட்டவர்களோடு கூட இருந்து பலப்படுத்தும்படியாய், அதிசயங்களை செய்யும்படியாய், அற்புதங்களை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் வேண்டி நிற்கிறோம். நெடுநாளாய் காத்திருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவருடைய நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். ஆண்டவருடைய நாமத்தினாலே சத்துருவின் போராட்டங்கள் விலகி போகட்டும். கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதமாய் நடத்துவீராக. உம்மை நம்பி உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்ற வார்த்தையின்படியே உம்முடைய வல்லமையுள்ள பிரசன்னம் இவர்களுக்குள்ளே ஒரு பெரிய விடுதலை உண்டாக்கட்டும். சமாதானம் மகிழ்ச்சியும் நிறைவாய் காணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.